ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி விஜயை நினச்சி ஒரே சோகமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது காவேரியை பார்த்ததுமே காவேரி காவேரின்னு கூப்பிட்டுட்டே பின்னாடியே வராங்க. இது கூட தெரியாமல் காவேரி அவங்க பாட்டா நடந்து போய்கிட்டே இருக்காங்க. இப்போ விஜய் வந்துட்டு, என்ன காவேரி நான் கூப்பிட்டுட்டே இருக்க, நீ எதுவுமே கண்டுக்காம போய்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி எதுவுமே பேசாம அமைதியாகவே இருக்காங்க. இப்போ விஜய் காவேரி கிட்ட, காவேரி குமரன் நடிச்சாங்களே அந்த லிங்கை எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, என்னுடைய ஃப்ரெண்டு சினிமா டைரக்டராக இருக்காங்க, நான் வேணும்னா அவங்க கிட்ட பேசி பார்க்குறேன், குமரனுக்கு சினிமாவில் நடிக்க சான்ஸ் கிடைச்சாலும் கிடைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ யமுனா இருந்துட்டு நான் எக்ஸாம் எழுத போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கங்கா இருந்துட்டு, ஏய் நீ என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்க, என்ன வர வர நீ ரொம்ப தான் ஓவராக போகிற, அம்மாவும் நாங்களும் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கோம், எதுவுமே கேட்காம நான் எக்ஸாம் எழுத போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்னதான் நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்டபடி பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து குமரன் இருந்துட்டு, ஐயோ கங்கா இப்போ நீ எதுக்காக யமுனாவை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்க, அவளை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அவளே எக்ஸாம் எழுத போவா, இங்கே பாரு யமுனா நானே வேணும்னா உன்னை எக்ஸாம் எழுத கூட்டின்னு போகிறேன், வா யமுனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, ஐயோ தயவு செஞ்சு எல்லாரும் இங்கேருந்து கிளம்பி போங்க, நான் தான் எக்ஸாம் எழுத போக மாட்டேன்னு சொல்கிறேன்ல, ஏன் நான் சொல்கிறத நீங்கள் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி யமுனா கிட்ட வந்து, இங்கே பாரு யமுனா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக வேணா கூட நீ எக்ஸாம் எழுத போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, நான் எக்ஸாம் எழுத போக மாட்டேன், உன்னால என்ன பண்ண முடியும், நான் எக்ஸாம் எழுத போகாததுக்கு காரணமே நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரியுடைய அம்மா இருந்துட்டு, ஏய் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்னடி நடக்குது, அடிக்கடி நீங்கள் ரகசியமாக வெளியே போயிட்டு தனியாக பேசுகிறீங்க, என்னதான் விஷயம் சொல்லுடி எல்லாரும் முன்னாடி இப்போவே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ யமுனா எக்ஸாம் எழுத போகணும், அவ்வளோதானே உங்கள் பிரச்சனை, அவள் கண்டிப்பாக போவா, நான் அவகிட்ட பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி யமுனாவை தனியாக கூட்டின்னு வந்துட்டு, இங்கே பாரு யமுனா, அப்பாவுடைய ஆசையை நீ தான் நிறைவேற்றணும், ப்ளீஸ் யமுனா, நான் நிவின் கிட்ட எல்லாமே பேசியாச்சு, நீ போயிட்டு எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, நீ என்னதான் சொன்னாலே நான் எக்ஸாம் எழுத போகவே மாட்டேன், என்ன உன்னை பற்றி எல்லா உண்மையும் நான் அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னு உனக்கு பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே கோவப்பட்டு யமுனாவை அடிச்சிடுறாங்க. என்ன நீ எக்ஸாம் எழுத போக மாட்டேன்னு தானே சொல்லிட்டு இருக்க, நீ போவே போகாத, போய் சொல்லு எல்லார்கிட்டையும், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் போய் சொல்லு, நான் நிவினை லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணிப்பேன்னு போய் சொல்லு போ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, இப்போ நான் எக்ஸாம் எழுத போகிறேன், உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. Thank you.